அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்று கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளணுமா? உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் என்ன எதிர்மறையான விஷயம் காரணமாக இருக்கும், எப்போ பாரு உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறதா, இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆற்றலை குறைக்கக்கூடிய விதத்தில் மனதில் அவநம்பிக்கையான உணர்வு தோன்றலாம். நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்யணும். பணியை பொறுத்த வரைக்கும் பணி சுமை கடினமாக காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கிய குறைபாடு காரணமாக பணிகளை விரைந்து ஆற்ற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை ஆவேசமான மனநிலையில் காணப்படுவீர்கள். உங்களுக்கு அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைவான பண வளர்ச்சி காரணமாக குறைந்த பண வரவு காணப்படுகிறது. பணத்தை திறமையோடு கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள். இன்று இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக ஆக்கிக் கொள்ளலாம். உங்களுடைய மனநிலையின் மூலமாக இது சாத்தியப்படும். உள்நோக்கம் நிறைவேறும். மேலும் உங்களுக்கு நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய உறுதி காரணமாக பணியில் முன்னிலையில் இருப்பீர்கள். மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான பேசி இன்றைய நாளை சந்தோஷமாக கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். பணத்தை உங்களது சொந்த தேவைக்கு பயன்படுத்துவீர்கள் மற்றும் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் குறைவானதாக காணப்படும். இன்றைய எடுத்த முயற்சிகள் எந்த முயற்சி எடுத்தாலும் குறித்த நேரத்தில் முடிப்பது சிறிது கடினமாக இருக்கலாம். நீங்கள் பிறரிடம் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களில் இன்று பணி சுமை மகிழ்ச்சி அளிப்பதாக காணப்படாது. உங்களிடம் கடினமான உழைப்பதற்காக நல்ல பெயரை பெற முடியாத சூழ்நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவது போல உணர்வீர்கள். இந்த மாதிரியான உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய குடும்ப பொறுப்புகள் காரணமாக இன்று இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தந்தையின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று அனுகூலம் அற்ற நாளாக உங்களுக்கு அமையலாம். நீங்கள் இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியாத நிலையில் காணப்படுவீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிட சூழலில் சுமூகமான நிலை இருக்காது. சக பணியாளர்களுடனான தொடர்பில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் உங்களது துணையுடன் அமைதியாக காணப்படுவீர்கள். இன்று தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை காணப்படலாம். இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். தேவைக்காக கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்பு மற்றும் களைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய போதிய தூக்கமின்மை உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இன்று விரைந்து செயலாற்றுவீர்கள். இதனால் திருப்தி காணப்படும். இன்று பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் மும்முரமாக ஈடுபடுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் நலன் குறித்த முக்கியமான முடிவுகள் எடுப்பீர்கள். துணையுடன் இன்று துணை உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். நிதிநிலை சுதந்திரமானதாக இருக்கும். பணத்தை நகை மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் மற்றும் தைரியம் நிறைந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றம் எளிதில் கிடைக்கும். சிறிதளவு முயற்சியினாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். திறமை வெளி உலகத்தில் பளிச்சென தெரியும். இன்று தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகள் மிக அதிகமாக இருப்பதை காண்பீர்கள். திறமைகளை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகளுக்கு நீங்கள் முயலலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். உங்களது துணையை திருப்திப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் மிகுதியாக காணப்படும். அதை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனதில் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த வளர்ச்சி காணப்படும். சிறிய முயற்சியின் மூலமாக பெரிய வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தப்பட்ட முக்கியமான சந்திப்பில் நீங்கள் மூழ்கி இருப்பீர்கள். இந்த சந்திப்பில் உங்களது உரையாடலை கண்டு சக பணியாளர்கள் ஆச்சரியப்படுவார்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான முறையில் பழகுவீர்கள். இதனால் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சீரான ஆரோக்கியம் காணப்படும். தேக ஆரோக்கியம் சிறப்போடு காணப்படும் நாளாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அசௌகரியங்கள் காணப்படலாம். அதற்கு உங்களுடைய மன அழுத்தம் காரணமாக இருக்கலாம். மன அழுத்தத்தை குறைக்க நல்ல இசையை கேட்பது, திரைப்படம் பார்ப்பது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை சமாளிப்பது கடினமாக இருக்கலாம். எனவே திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றிக்கு வழி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது உறவில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கையாள்வது கடினமாக இருக்கும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். ஆரோக்கியம் இன்று சிறப்பான இரு சிறப்பாக சிறப்புடன் இருக்க இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். சுறுசுறுப்போடு இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. நல்லதையே நினையுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களோ அல்லது தடைகளோ காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் நடக்க வாய்ப்புள்ளது. இதனை தவிர்த்து நட்போடு பழகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் தவிர்க்க முடியாது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படாது. முதுகுவலி மற்றும் இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாகவே முடியும். பணியை பொறுத்தவரை பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். திறமைகள் பாராட்டப்படும். இன்று செயல்திறன் மூலமாக கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய அதிகப்படியான ஆற்றல் ஆரோக்கியத்தை சிறப்போடு வைத்திருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக இருக்கும். லட்சியங்களை அடைவதற்கு உகந்த நாள். நீங்கள் உங்களுக்கு என சில செயல்களை அமைத்து கொண்டு அதில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான முறையில் பழகுவீர்கள். இதனால் மகிழ்ச்சி கிடைக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் மிகுதியாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் நல்ல காரியங்களுக்கு பயன் செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சௌகரியங்கள் வழங்கும் என்பதால் இன்றைய நாளை ஆரோக்கியத்தோடு பராமரிப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த பலனே கிடைக்கும். சில ஏமாற்றங்களை காண்பீர்கள். எல்லாவற்றையும் நட்பு முறையோடு அணுகுங்கள்.
இன்று பணியை பொறுத்தவரை அதிகமாக பணியாற்ற வேண்டி இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். உங்களது குழந்தைகளுக்கு தோள்கள் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.